தென்கலை அப்படின்னா என்ன சார்? மக்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இந்த தென்கலை வடகலை என்கிற சொற்களே சாதாரணமான தமிழ் சொற்கள் தான். சாதாரணமாக எல்லாருக்கும் பொருள் புரியக்கூடிய தமிழ் சொற்கள் தான். இதில் வட தென் என்கிற அடைமொழி இருக்குது. கலை என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
கலைன்னா எல்லாருக்கும் தெரியும்.
கலை என்கிற பொருள் சொல்லுக்கு, அதாவது அகராதியில் இருக்கிற பொருள், நாம் சாதாரணமாக சொல்கிற கலை இல்லை இது. கலை என்னால் அகராதிகளில் என்னென்னா இரண்டு விதமான பொருள்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கலை என்றால் மொழி, இன்னொன்று கலை என்றால் நூல், சாஸ்திரங்கள் அப்படின்னு. இப்போது ஆழ்வார்களுடைய பாடல்லையே இப்போ திருமங்கை ஆழ்வார் என்கிற ஆழ்வார் தேரெழுந்தூர் என்கிற ஒரு திவ்ய தேசத்தை பற்றி பாடுகிற பொழுது, செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனே அணையவர்கள் அந்த திருவழுந்தூரில் இருந்தான்னு சொல்கிறார். அவர்கள் வடமொழியும் தெரிந்தவர்கள், தென்மொழியும் தெரிந்தவர்கள், தமிழ் மொழியும் தெரிந்தவர்கள்னு பொருள் சொல்கிறாருங்க. அதாவது ரெண்டு பேருக்குமே ரெண்டும் முக்கியம். அதாவது வடமொழியில் அமைந்த வேதங்களும் சரி, தமிழ் மொழியில் அமைந்த ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் திவ்ய பிரபந்தங்களும் சரி, ரெண்டும் ரெண்டு பேருக்கும் முக்கியம். ஆனால் இதில் எது அதிக முக்கியம்னு பார்க்குற பொழுது தென்கலையினருக்கு திவ்ய பிரபந்தமும் வடகலையினருக்கு வேதமும் என்று சொல்லும்படியாக அந்த நாமன் கிளேச்சர், அந்த பெயரே அப்படி அமைந்திருக்கிறது.
ஓகே, நீங்க உங்களோட அடையாளம் அப்படிங்கிறது வந்து இந்த நாமத்தை வந்து ஒய் வடிவில் போட்டிருப்பீங்க.
அதுக்கு அது இந்த கலைன்ற பேருக்கும் இந்த நாமத்துக்கும் நம்ம தொடர்பு படுத்தி சொல்ல முடியாது.
பிரிக்கிறது அப்படிதானே? அப்படிதானே பிரிக்கிறோம், அப்படிதானே பார்க்குறோம், அப்படிதானே பிரிக்கிறோம்.
அது சரி, அந்த கலையை சேர்ந்தவர்களுக்கு எது நாமம்னா இது நாமம்.
ஓகே சார், இப்போ வந்து தென்கலையை பற்றி அவர் சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து சொல்லுங்கள், வடகலையை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நான் நினைக்கிறேன் தெற்கு பகுதியில் ராமானுஜருக்கு பிற்பாடு வைணவ தமிழகத்தில் தென்பகுதியான திருவரங்கத்தில் இருந்து ராமானுஜ கொள்கைகளை மக்களுக்கு எடுத்துக்கொண்டான ஆச்சாரியர்கள் ஒரு பகுதியினர், வடக்கு பகுதியில் இருந்து காஞ்சிபுரத்திலிருந்து எடுத்துக்கொண்ட ஒரு பகுதியினர். அவர்கள் இருவரையும் வடகலை தென்கலைன்னு வழக்க ஆரம்பித்தாங்க. அவ்வளோதான். அது அந்த அடிப்படையில் வந்தது தான் இந்த பேதம்னு சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் வெறும் மொழியை வச்சும் சொல்ல முடியாது, கோட்பாடுகளில் வேறு எதுவும் கிடையாது.
இப்போ எது உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து ரெண்டு கலைகளுக்கு இடையிலுமே வந்து நிலவிட்டு இருக்குது. எது உயர்ந்தது, வடகலையா தென்கலையா?
எது உயர்? இப்போ என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்?
நீங்கள் சொல்லுங்க.
வடகலை தான் உயர்ந்ததுன்னு நான் சொல்லுவேன்.
ஆ
அவரை கேட்டால் தென்கலை தான். அந்த கேள்வி அவரவர்கள் கலை அவர்களுக்கு உயர்ந்தது.
ஆ
இருவருக்குமே ஆழ்வார்கள் உயிர் நாடி, இருவருக்குமே வேதமும் உயிர் நாடி.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இது உயர்த்தி அது உயர்த்தி தாழ்ச்சி என்பது ஒரு பிரிவு வந்த உடனே இந்த பிரிவு நான் தான் உயர்த்தின்னு சொல்லிப்பேன்.
அப்படி எதுவும் இருக்கா சார், எது உயர்ந்தது தாழ்ந்ததுன்ட்டு?
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் தென்கலை தான் உயர்ந்தது. அதாவது அப்படி நீங்கள் கேட்டு இப்போ இதில் எது முதல்ல வந்ததுன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, அதுலேயே இந்த கேள்வி பதில் தான் வரும். நான் தெங்கலையாக இருந்தாக்கா தென்கலை தான் முதல்ல இருந்தது, வடகலைன்றது பின்னால் தான் வந்ததுன்னு சொல்லுவேன். இப்போ வடகலையில் அவரை கேட்டிங்களன்னா வடகலை தான் எல்லாம் முதல்ல இருந்தது, பின்னால் தான் தென்கலை வந்ததுன்னு அவர்
வடகலை தான் ஆதியார்.
ஸோ அப்போ ரெண்டும் சமமானது தான்.
சொல்லிட்டு போகிறார். ஆமாம்,
அப்போ சமமானதுன்னா ஏன் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறீங்க, ஏன் ஒருத்தர் ஒருத்தர் சண்டையை போட்டுக்கிறீங்க இதில்?
அதான் சார், இந்த சண்டை என்கிறது கோட்பாடுகளினுடைய அடிப்படையில் வருதில்லை, உயர்ந்தது தாழ்ந்ததுன்ற அடிப்படையில் வருதில்லை.
ஆ ஆ
இந்த சண்டைகள் எல்லாம் பெரும்பாலும் கோவில்களில் வருது. அப்ப என்ன ஆச்சு?
பாருங்க, இந்த மாதிரியான சில அடிமட்டவர்கள் ஏதாவது பேசுவதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியும்.
அந்த அடிமட்டமானவர்கள் தான் பல பேர் அந்த கோவிலே இருக்கான்ற நான்.
அந்த அது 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 இல்லை இல்லை அதெல்லாம் இது வந்து ஏதோ உரிமை போராட்டம் வந்துடுச்சு, ஏதோ விளையாட்டுத்தனமா சில பேர் பேசுறாங்க, அதில் மறக்க
அவங்க தான் இதை நிறுத்துறதுக்கும் உபயோகம் பண்ணியிருக்காங்க.
யார் யார் இதை பண்றாங்க அப்போ? யார் இதை பண்றாங்க?
போதை செய்யறதுங்க. அந்த அந்த உரிமை போதை,
யார் பண்றாங்கன்னா அங்க இருக்கிறவங்களுக்குள்ள நீயா நானான்ற
என்ன போதை அது? என்ன போதை?
உரிமை போதை, நமக்கு தான் உரிமை இருக்குன்ற போதை வந்துடுச்சு இல்ல, அந்த போதையில ஒன்றும் செய்ய.
ஆ ஆ
என்னுடைய கண்ட்ரோல்ல நீ இருக்க, அதனால நான் சொன்னதை நீ கேளு அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா, நீ என்ன கண்ட்ரோல் பண்றதுன்னு இவன் சொன்னான்னா, இது நடுவில் நடக்கிற போராட்டம் தான் இது.
ஆமா, இந்த போராட்டங்கள்ல விஷயமே மறந்து போயிடுது. அவங்க சண்டை போடுறது இன்டெலெக்சுவல்ஸ் போட்டவங்க புஸ்தகத்தில் எழுதிப்பாங்க. அது ஆனாலும் வடகலை வடகலை அனுஷ்டானத்தை தான் பண்ணுவார், தென்கலை தென்கலை அனுஷ்டானத்தை தான் பண்ணுவார்.
ம்.
அதனால இது சரி தப்புங்கிறதே கிடையாது. அவங்க பரம்பரையாக வந்து செய்வாங்க. கோயிலில் இருவரும் சந்திக்கிற இடத்துல நீயா நானாங்கிற போட்டி வரும்பொழுது வந்து
இப்போ ஒன்று சொல்றேன் பாருங்க, இதுல நான் என்ன கேட்கிறேன்
பெருமாள் உங்களை பிரிச்சு வச்சாரா? நான் கேட்கிறேன்னா, பெருமாளை உங்களை பிரிச்சு வச்சாரு?
இல்ல பெருமாள் நல்லா பண்றாரு, இந்த மாதிரி கோட்பாடு இந்த மாதிரி சண்டை வந்தால் தான் நீங்க கவனிக்கிறீங்க, அதனால பெருமாள் பார்க்குற நம்மள நாலு பேர் கவனிக்கிறது நல்ல சான்ஸ் கிடைச்சுன்னு பார்க்குறேன்.
சார், வீட்டுல அண்ணன் தம்பி
ஓகே, உங்களுக்குள்ள அப்படி எந்த விதமான போட்டியும் இல்லை, பொறாமையும் இல்லை, நீங்கள் வந்து கத்தி தூக்க போகிறது இல்லை, வந்து குண்டு வீச போகிறது இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு மட்டும் இருந்துகிட்டே இருக்குது?
அதுதாங்க சொல்லிட்டோமே சார். இப்பவே ஒரு சின்ன விஷயத்துல வரப்பொழுது அந்த ஈகோ, நான் சொல்றது சரியா நீ சொல்றது சரியான்ற ஈகோ எல்லா இடத்துலையும் தான் இருக்கு சார்.
ஆ ஆ. அப்போ ரெண்டு பேருக்கு ஈகோ இருக்கு.
யாரும்
ஆ ஆ.
இல்லைன்னு சொன்னேன், எல்லாரும் மனிதர்கள் தானே சார்.
இல்லைன்னாங்க, ஈகோ இருக்க தான் செய்யும். மனிதன் ஈகோ இல்லாமல் எப்படி இருப்பான்? அது மாதிரி சின்ன சண்டை.
சரி, என்ன பெருமாள் வந்து வடகலையா தென்கலையா?
இது ஒரு கேள்வி கேட்டீங்க பாருங்க, சூப்பரான கேள்வி இது.
சார் சார்
இல்லை அவர் சொல்லிட்டு இருங்க.
அவர் சொல்லட்டும்,
பெருமாள் வடகலையா தென்கலையா நம்ம சொல்ல முடியாது சார்.
ஆ.
நான் தென்கலைன்னு தான் சொல்லுவேன், அவர் வடகலைன்னு தான் சொல்லுவேன்.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நான் தான் சொல்வேன். இது என்னங்க, பெருமாள் வந்து யார் போய் பார்த்தாங்க பெருமாளை?
ஆ ஆ ஆ.
நீங்க பார்த்தீங்களா? நான் பார்த்தேனா?
யாரும் பார்த்ததில்ல.
ஆகையினால பெருமாளுக்கு எது உண்டுன்னு புஸ்தகங்களை வந்து சொல்றோம்.
ஆ.
நம்ம குருதேவர் சொன்னபடி கேட்கணும். எங்க குருதேவர் பெருமாள் இப்படி தான் இருக்காருன்னு சொல்றாங்க. எந்த கோயிலில் தென்கலையார் ஆதிக்கிறதோ அந்த கோயிலில் பெருமாள் தென்கலை திருமணம் இருக்கார்.
ம்
எந்த கோயிலில் வடகலையார் ஆதிக்கமோ அந்த கோயிலில் பெருமாள் வந்து காஞ்சிபுரத்தில் இவ்வளவு இருக்க பெருமாள் வடகலை திருமணம் தான் இருக்கார்.
ம். பெருமாள் ஒன்று தான், பிரச்சனை உங்களுக்குள்ளதான்.
இல்லை இவருக்கு பெருமாள் மனிதர்கள் தான் பிரச்சனை பண்ணுவாங்க, அந்த பிரச்சனையும் பெருமாள் பண்ண வைக்கிறாருன்னு வேதாந்தம் இல்லை.
ஆ. சரி, திருப்பதியில் இருக்கிற பெருமாள் வந்து என்ன தென்கலையா வடகலையா என்ன நாமம் போட்டிருக்காரு அவரு?
திருப்பதி பெருமாள் தமிழ் பா எழுத்து பா மாதிரி போட்டிருக்கார், அந்த இரண்டுக்கும் இடையில இருக்கு.
இரண்டுக்கு இடையில இதுவும் இல்லாம அது இல்லை.
ஆனால் அந்த கோவில்
உங்க பிரச்சனையே வேண்டாம்பா,
இல்லை இல்லை
பூரா தென்கலை சார்.
உங்க பிரச்சனையே வேணாம்னு சொல்லிட்டு
அங்கேயும் பிரச்சனை அங்கே
இல்ல இல்ல இல்ல, அந்த கோவில் 100 அவுட் அண்ட் அவுட் தென்கலை கோவில்.
தான் அவர் வந்து இப்படி இது போட்டாரு, பா போட்டாரு, தென்கலைன்றாருங்க.
இது ஒரு நிமிஷம் இருங்க. இது இன்றைய திருமண உற்சவர் இருக்கிறது வடகலை திருமணம்.
ஆ ஆ.
உற்சவர் நெத்தியில திருமணே கிடையாது. அது கஸ்தூரி பாருங்க, உற்சவருடைய நெத்தியில என்னன்னு கேட்டா இருங்க நான் சொல்லிவிடுறேன், கஸ்தூரி காப்பு விடுறா கருப்பா, அது விக்கிரகத்தை அரிச்சுடாது இருக்கிறதுக்கு ஒரு தகடு வெள்ளியில சாத்திருக்கா.
சரி, திலகம் தான் இடணும்.
அந்த வெள்ளியில வேணும்ட்டு திருசமமா வடகலை திருமணம் மாதிரி போடுறது.
திருசம நிர்வாகமே அவங்களது. திருசமம் யார் பண்ணுவாங்க?
நிர்வாகம் எங்களுது இல்லை சார். நிர்வாகம் அந்த கோவில்ல அர்ச்சகர் மட்டும் வடகலை,
ம் ம்
இதை பார்த்துங்க. இப்போ இந்த தென்கலை கோயில் உங்களுக்கு ஒரு தகவல், ஒரு கோயில் தென்கலை சம்பிரதாய கோயில்னு சொல்வதற்கு என்ன அடிப்படை காரணம் தெரியுமா?
பூஜை பண்ற அர்ச்சகர் மட்டும் வடகலை. அதனால பாருங்க, அந்த திருமணம் நீங்க கேட்டுக்கிற
அந்த கோயிலில் மணவாள மாமுனிகள் தனின்னு சொல்லி திவ்யபிரதம் தொடங்குறாங்கன்னா அது தென்கலை சம்பிரதாயம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் கோயிலில் அது ஒன்று, பூஜையில் ஒரு காம்பனண்ட்டு, இன்னும் எவ்வளோ பகுதிகள் இருக்குது, இன்னும் எவ்வளோ பேர் இன்வால்வ் வராங்க. அத்தியாபகர்கள் இல்லை, அர்ச்சகர் இருக்காங்க, நிர்வாகம் இருக்குது, பல விதம் இருக்குது.
ஒரு காலம் வரைக்கும் திருப்பதியில் 2 வாழி திருநாமம் இருந்தது. அது இப்போ தென்கலை வாழி திருநாமத்தை வச்சிருக்காங்க.
ஆனா இப்போ
அது கோர்ட்டு தீர்மானத்தின் பிரகாரம் வந்தது,
அது இருந்தது. அதனால் இது வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ஆகுது, அந்த கோயிலில் என்ன இருக்குன்னா அந்த கோயிலில் 2 பேரும் தீப பிரபந்த கோஷ்டியில் வரலாம். சில கோட்பாடுகள் தான் வித்தியாசம், அது பேரளவு வித்தியாசமும் இல்லை. அனுஷ்டானம் அவங்க கொல்லப்படி பண்ணுறாங்க,
சொல்லுங்க சார் வேற.
அதான் சார், கோவில் விவகாரங்களில் ஒருத்தருடைய உரிமையில் இன்னொருத்தர் தலையிடுற பொழுது விவகாரங்கள் வருது. சண்டை போடாத இருந்தால் அவரவர்களுடைய உரிமையில் இன்னொருத்தர் தலையிடாமல் அவரவர்களுடைய உரிமையை அவர்கள் செலுத்துவதற்கு எந்த விதமான தடையும் செய்யாமல் ஒழுங்காக இருந்தால் இதனால சண்டையே வராது.
அவரவர்கள் காரியம்.
அப்படி இருக்கணுன்றதை தான் நான் எதிர்பார்க்குறேன்.
அதுதான் நாங்களும் அதே தான் எதிர்பார்க்கிறோம்.
நீங்க
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.